Tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபரனுடைய நண்பரும் ரஷ்யாவினுடைய அரசியல் விவகார ஆலோசகரும் ஆகிய நிக்கோலாய் பட்ருசோவ் கூறியிருக்கும் கருத்து ரஷ்யாவிலிருந்து வெளிவருகின்ற ஊடகமாகிய இவேஸ்டியாவில் வெளியாகி இருக்கின்றது. உக்ரைன் இப்பொழுது குர்ஸ்க் நகரத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல் ஒன்றும் உக்ரைனினுடைய கற்பனையோ ஜுனிக்கான முறைமையோ அல்ல. உக்ரைனிய படைகள் சாதனை புரிவதாக கூறுவதும் தவறு. இப்படி ஒரு தாக்குதலை நடத்தலாம் என்று அமெரிக்காவும் நேட்டோவும் இணைந்து நீண்ட காலமாக திட்டமிட்டு அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் நடைபெறுகின்றதே அல்லாமல் இதில் உக்ரைனுக்கு பெரிய பாத்திரம் எதுவும் கிடையாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மேற்கு நாடுகளினுடைய உளவு பிரிவானது மிக நீண்ட காலமாக திட்டமிட்டு இந்த வேலையை செய்திருக்கின்றது. இப்போது உக்ரைனினுடைய கைவசம் 1150 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கின்றது. இது அத்தனையும் ரஷ்ய நிலப்பரப்பு தான். இது தவிர ரஷ்யாவிற்கு சொந்தமான நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாயை டென்மார்க் ஸ்வீடன் கடலடி பகுதியில் உடைத்து தகர்த்ததில் அமெரிக்காவினுடைய உத்தரவை தொடர்ந்தே உக்ரைன் அந்த வேலையை செய்ததென்றும் அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இதற்கு இடையில் இந்த எரிவாயு குழாய்களை உடைத்தது 4 இடங்களில் உடைக்கப்பட்டது. அதனால் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட நஷ்டம் மிகப்பெரியது. அதை செய்த 40 வயது சுழியோடி ஒருவரை தேடி ஜெர்மன் போலீசார் வலை விரித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு முன்னதாக உக்ரைனிய அதிபரிடம் அனுமதி பெற்றுத்தான் இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும், தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்த பின்னர் முக்கியமான தளபதிகள் எல்லாம் அதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடியதாகவும் அமெரிக்காவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த இடத்தில் உக்ரைனிய அதிபரினுடைய அனுமதி பெறப்பட்ட காரணத்தினால் இந்த சிக்கலில் உக்ரைனிய அதிபரும் சிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவரை இதிலிருந்து விலத்தி கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. அவரின் தரப்பில் படைப்பிரிவு இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சம்பந்தப்பட்டவர்கள் ராஜினாமாவும் செய்திருக்கின்றார்கள். 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் உடைக்கப்பட்ட நோர்ட் ஸ்ட்ரீம் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் நடைபெற்ற பேரழிவு தாக்குதல் என்பது கவனிக்கத்தக்கது. முன்னாள் படைத்துறை அமைச்சர் வலரி சனுஸ்சிக் இந்த திட்டத்தை முன்வைத்ததாகவும், திட்டம் முன்வைக்கப்பட்ட பின்னர் 4 மாதங்களின் பின்னதாக இந்த எரிவாயு குழாய்கள் உடைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. எதற்காக இதை உடைத்தார்கள் என்ற கேள்விக்கு இந்த எரிவாயு குழாய் மூலமாக ரஷ்யாவின் பொருளாதாரம் பெருமளவில் செழித்தபடியே இருக்கின்றது. இந்த பணத்தை வைத்து தமக்கு எதிரான போரை நடத்துகின்றார்கள். அவர்களுடைய பண வரவை தடுப்பதற்காக உக்ரைன் இந்த வேலையை செய்திருப்பதாகவும் பத்திரிகை எழுதியிருக்கின்றது. உக்ரைன் இதை மறுக்கலாம், மறுத்தாலும் அவர்கள்தான் இதற்கு காரணம் என்று அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கின்றது. ஆகவே ரஷ்யாவும் குற்றமிழைத்ததாகவும் உக்ரைனும் குற்றமிழைத்ததாகவும் கதையை முடித்து இருவரையும் பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார வைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தெரிகின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலஞ்சாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.